Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான வாழைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருப்பாயிடும். இல்லைன்னா கட் பண்ண உடனே செய்திருங்க. வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கிறேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாழைக்காவை சேர்த்துடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயில் எல்லா இடமும் இந்த எண்ணெய் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டாச்சு. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வந்து சீக்கிரமாக எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகிடும். ஏன்னா இந்த மசாலாலாம் ஒட்டணும். அதனால ஒரு கொஞ்சம் போல் ஒரு 2 கை தண்ணி தெளித்து இந்த மிளகாய் தூள் எல்லாத்துலேயும் ஒட்டணும் இல்லையா, வாழைக்காவிலலாம் பிடிக்கணும். அதனால ஒரு 2 கை அளவு தண்ணியை தெளித்து இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த காரம் இந்த தண்ணி தெளிக்கும் போது எல்லா வாழைக்காயிலும் அந்த காரம் வந்து படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் ரொம்ப சீக்கிரமாக வெந்து வந்துடும், அதுக்கு ரொம்ப டைமே எடுக்காது. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடலாம். மூடியை போட்டு ஓரளவுக்கு வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. தேவைன்னா கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. அப்பப்போ எடுத்து கலரிக்கோங்க. நல்லா இப்படி இப்படி ஒரு கரண்டியில் வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பக்கமும் மேல் பக்கமும் 2 பக்கமும் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் நல்லா வெந்துடும், ஒரு பக்கம் வேகாது. அதனால் 2 பக்கம் நல்லா வேகாத பக்கம்லாம் நல்லா இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் இப்படி மூடியை போட்டுடலாம். மூடியை போட்டு வேகட்டும். இப்போ பாருங்கள், எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம்.
சூப்பரான ஒரு வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இது வந்து தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதம், எல்லா ரைஸுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் டீப் ஃப்ரையாக இருக்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூட இருக்கும். நல்லா டீப் ஃப்ரையாக இருக்கு பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குது, மொர மொரன்னு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.